மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் 2025 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகம் ராசியிலிருந்து வக்ரகதியில் மிதுனம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதன் காரணமாக இதுவரையில் கஷ்டநஷ்டங்களில் சிக்கித்தவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அனைத்து விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியாகவும் பிரம்மாண்டமாகவும் பல்வேறு விதங்களான விஷயங்களையும் துணிச்சலோடு அதிவிரைவாக வீரத்தோடு விவேகத்தோடு செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான ஆற்றல்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக செவ்வாய் பகவான் திகழ்கிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றை நீங்கள் காரியத்தை கையில் எடுத்த அடுத்த கணமே அதிரடியாக அதிவிரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்குவார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாமிடமான யோக ஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைந்து உண்டு. மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் செவ்வாய் பகவான் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் பின்னோக்கி ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ரு ஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் நிவர்த்தி பெற்று வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவானின் மாற்றம் என்பது கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச்சிறந்த பிரம்மாண்டமான அற்புதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை என்பதை துல்லியமாக செவ்வாய் பகவான் தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் செவ்வாய் பகவான் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உச்ச அதிபதியாக இருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் செவ்வாய் பகவானுடைய பார்வையில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் வெகுவிரைவில் வக்ரம் நிவர்த்தி பெற இருக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வளர்ச்சிகளிலும் முன்னேற்றங்களிலும் நல்லபல உயர்வுகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் பூமாதேவியின் அருள் பெற்றவர். பூமிகாரகன் சகோதரகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இப்படிப்பட்ட எல்லா விதமான விஷயங்களிலும் செவ்வாய் பகவான் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையையும் அபரிவிதமாக செலுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப விசேஷங்கள் கைகூட வேண்டும் என்றால் செவ்வாய் பகவானுடைய அருள் ஆசிகள் இல்லாமல் அவ்வாறான சுப நிகழ்வுகளுக்கு சாத்தியமே இல்லை என்று உறுதியாக சொல்ல முடியும்.
அந்த அளவுக்கு செவ்வாய் பகவானின் பங்களிப்பு கண்டிப்பாக தேவையான ஒன்றாக இருக்கிறது. இந்த விதத்தில் பார்க்கின்ற போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோக ஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக உங்களுக்கு கருதப்படுகிறது. செவ்வாய் பகவான் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நான்காமிடமான சுக ஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கிறார். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோக ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் கண்டிப்பாக விலகுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தையும் தைரியமாக துணிச்சலுடன் வீரத்துடன் கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் மூன்றாமிடமான உபஜய ஸ்தானம், ஆறாமிடமான யோக ஸ்தானம், பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஆறாமிடத்திற்குள் செவ்வாய் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அமோகமான வளர்ச்சிகளை மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இவ்வாறான இடங்களில் செவ்வாய் பகவான் பயணிக்கும்போது அவர் நேர்கதியில் இருந்தாலும் வக்ரகதியில் இருந்தாலும் கண்டிப்பாக முன்னேற்ற நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறையில் இருக்கக்கூடிய பணிகளில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக செயல்படும்போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகவும் சாதகமாக அனுகூலமாக ஆதாயங்களை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை செவ்வாய் பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள் போன்ற அனைவருடைய ஆதரவும் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாமிடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டு உறுதி செய்கிறார். தற்போது மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனியின் இறுதி காலகட்டமான பாதசனி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் சுக்கிர பகவானும் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் 28ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறார். இவற்றிற்கெல்லாம் மேலாக குருபகவான் வெகுவிரைவில் வக்கிரம் நிவர்த்தி பெறுகிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேதுவும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த மாதிரியாக கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்றபோது செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான அபரிவிதமான நற்பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆறாமிடமான யோக ஸ்தானத்திற்குள் சென்றிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகள் காணாமல் போகும். எதிரிகளின் தொல்லைகளும் தாக்கங்களும் மறைந்து எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த மாதிரியாக செவ்வாய் பகவான் மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகங்கள் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டு நல்லபல அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறார்கள். எனவே நீங்கள் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்திக் கொண்டால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான மிகசிறப்பான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த தருணத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். எனவே கடினமாகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் உழைக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் காரியதடைகள் முழுவதுமாக நிச்சயமாக கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு எதிராக பல பேர் சூழ்ச்சி செய்தாலும் அவற்றை எண்ணி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளில் அவர்களே சிக்கிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை செவ்வாய் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான அரசியல் துறை கலைத்துறையில் இருக்கக்கூடிய பணிகளில் சுக்கிர பகவானும் 28ஆம் தேதி முதல் உச்சம் பெறப் போவதால் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் பன்மடங்கு அதிக அளவிலான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வருகிறது. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்ல நிகழ்வுகள் நடந்தேறும். தோஷங்களால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த தடைகள் உடைத்தெறியப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் பெயர் புகழ் செல்வாக்கு கௌரவம் உயரும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான காரிய தடைகள் நீங்கி மிகச்சிறப்பான ஏற்றங்கள் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை.
விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். வருமானங்களும் விளைச்சல்களும் அதிகரிக்கும். விளைநிலங்கள் நவீனமான உபகரணங்கள் வாங்கி உங்களுடைய விவசாயம் சார்ந்த பணிகளை மேம்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்கி குடும்பத்தார்களுடன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியவில்லை என்று கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் குடும்பத்தார்களுடன் நேரத்தை கழிக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் யோகங்களும் அமைகிறது. இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களோடு மகிழ்ச்சியாக இன்பச் சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா என பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஆனந்தத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் கைகூடுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக நீங்குவதோடு உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களில் இருந்து வந்த தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் நீங்கும். சுப விசேஷங்கள் தடை தாமதங்கள் இல்லாமல் நடந்தேறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகம் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய உணர்ச்சிவசப்படுதல் முன்கோபப்படுதல் நிதானத்தை இழத்தல் என அனைத்தையும் தவிர்த்து அன்பையும் பாசத்தையும் குடும்ப உறுப்பினர்களிடம் வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்புகளை எண்ணங்களை ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றுவதன் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள். முடிந்தால் திருச்செந்தூர் சென்று அர்ச்சனை செய்யுங்கள்.